ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெஹிக்கிள் ரன் பண்ணாலும் பண்ணலைனாலும் ஆயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு டென் தௌசண்ட் கிலோமீட்டர் ஒன்ஸ் அப்படின்னா இயர்லி ஒன்ஸ், which ever yearly, இதுல எது ஃபர்ஸ்ட் வருதோ அதுல மாத்திருங்க அப்படின்னு நிறைய கம்பெனி வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க இல்லையா? இதுதான் ஷெட்யூல். அந்த பீரியாடிக் மெயின்டெனன்ஸ்னு சொல்றோம் இல்லையா, அது இதுதான். ஆனா இந்த வெஹிக்கிளை பொறுத்தவரை நம்ம வந்து ஃபைவ் தௌசண்ட் கிலோமீட்டருக்கு வந்து ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அது ஏன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா இங்க பாருங்க, இங்க உள்ள வந்து பாருங்க எவ்வளவு சிம்பிளா இருக்குன்னு. இதுல கிராங்க் ஷாஃப்ட் பொசிஷன் சென்சார் கிடையாது, C M P sensor camshaft position sensor கிடையாது. அப்புறம் வேற என்ன இருக்கு இதுல? வேற ஆயில் செப்பரேட்டரு அதுவும் கிடையாது, எதுவுமே கிடையாதுங்க பெரிய அளவுக்கு டெக்னிக்கலா. இங்க வந்து பாருங்க, ஆயில் பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா இங்க வாங்க, என்னோட கையை பாத்துக்கிடுங்க. இங்க பாருங்க எப்படி கிரீஸ் மாதிரி ஆயிருச்சுன்னு பாருங்களேன். இந்த அளவுக்கு ஆயில் வந்து பேன் ஆகிட்டு இருக்குதுங்க உள்ளுக்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா B S four B S six vehicle எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா டென் தௌசண்ட் கிலோமீட்டர் ஒன்ஸ் வந்து மாத்தினா போதும், இல்ல டுவெல் தௌசண்ட் ஓட்டுங்க அப்படிங்காங்க. இதுவுமே இன்ஜின் ஆயில் உங்க எல்லாருக்குமே தெரியும், இன்ஜின் ஆயில்னா பேஸ் ஆயிலும் அடிட்டிவும் சேர்ந்ததுதான் அப்படின்னு. ஆனா இது ஏன் இந்த அளவுக்கு வந்து ஆயிலோட விஸ்காசிட்டிலாம் சடனா குறைஞ்சிருது அப்படிங்கிற பத்தின டீட்டெயில் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. இன்னொன்னு, இதுல ஏன் நம்ம ஆயிலை வந்து அந்த டென் தௌசண்ட் இல்ல இயர்லி ஒன்ஸ் இல்ல ஃபைவ் தௌசண்ட் இப்படி ரீப்ளேஸ் பண்ண சொல்றாங்க அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஒன்ஸ் வந்து நீங்க அந்த டப்பால ஆயில் இருக்கிற வரைக்கும் நீங்க எத்தனை வருஷம் வச்சிருந்தாலுமே அந்த ஆயில் வந்து கெட்டு போகாதுங்க. நீங்க ஒன்ஸ் இது உள்ள ஊத்தி வெஹிக்கிளை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னீங்கன்னா வெஹிக்கிள் ஸ்டார்ட் ஆகும்போது உள்ள ஜென்ரேட் ஆகுற ஹீட்ல ஆயில்ல வந்து சல்ஃபேஷன், ஹைட்ரேஷன், நைட்ரேஷன் இந்த மாதிரி ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கும். அது என்ன ஆயில், சிந்தட்டிக்கா, செமி சிந்தட்டிக்கா, மினரல் ஆயிலா, நம்ம சொல்லுவோம் இல்லையா five W thirty, five W forty, twenty forty, fifteen W forty, zero W இந்த மாதிரி கிரேட்லாம் இருக்குது இல்லையா? இந்த கிரேடை டிபெண்ட் பண்ணி இன்ஜின் ஆயிலோட பாயிலிங் பாயிண்ட் வந்து இருக்குங்க. அப்புறம் இந்த பாயில் ஆகுறதுனால மிச்ச வெஹிக்கிள் எல்லாம் இருக்குல்ல, இப்போ வர பிஎஸ் ஃபோர் பிஎஸ் சிக்ஸ்லாம் பாயில் ஆகும்போது ஜென்ரேட் ஆகாத வேப்பரை எல்லாமே வந்து பிடிச்சி திருப்பி இன்ஜின் உள்ள சென்ட் பண்றதுக்கு ஆயில் செப்பரேட்டர் அப்படின்னு ஒரு சாதனம் இருக்கும். அந்த ஆயில் செப்பரேட்டருக்குள்ள சார்கோல் வச்சிருப்பாங்க. அதாவது ஒரு ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும். அந்த ஆயில் வேப்பர் ஆகி வரும்போது அந்த ஸ்பாஞ்சில் வந்து ஆயில் வந்து ஃபில்டர் ஆகி வெளியே வெறும் இது மட்டும் தாங்க போகும். ஸோ இங்க அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அதனாலதான் இந்த இன்ஜின் ஆயில் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவு சீக்கிரமா பேன் ஆகி இப்படி ஹார்ட் ஆயிருது, கிரீஸ் மாதிரி ஆயிருது இல்லையா? இங்க வந்து பாருங்க, இந்த engine oil five thousand kilometre தாங்க ரன் ஆயிருக்குது. அதுக்குள்ள பாருங்க எந்த அளவுக்கு வந்து ஆயில் வந்து பேன் ஆயிருக்குது அப்படின்றத இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, கரு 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 கருன்னு. ஸோ இது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஏன் உள்ளுக்கு வந்து ஒரு மூணு ரியாக்ஷன் நடக்குன்னு சொன்னோம் இல்லையா, ஹைட்ரேஷன், சல்ஃபேஷன், நைட்ரேஷன். இந்த ரியாக்ஷன் ஒன்ஸ் நீங்க உள்ள ஊத்தி ரன் பண்ணதுக்கு அப்புறம் வெஹிக்கிள் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் அது உள்ளுக்கு வந்து ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி நடந்துகிட்டே தாங்க இருக்கும். ஸோ ஒன் இயருக்கு அப்புறம் இந்த இன்ஜின் ஆயில பாத்தீங்க அப்படின்னா கட்டி கட்டியா ஆயிரும், திட்டு திட்டா ஆகி நிற்கும். நீங்க ஆயில மாத்துறீங்க, வண்டியை ஸ்டார்ட் பண்றீங்க, இங்கே ஒரு ஓரமா விட்டுட்டு போயிடுறீங்க. ஒன் இயருக்கு வந்து அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதோட விஸ்காசிட்டி வந்து லாஸ் ஆயிருங்க கம்ப்ளீட்டா. அப்புறம் அதோட டென்சிட்டி பாத்தீங்க அப்படின்னா இன்க்ரீஸ் ஆயிரும்.
அப்புறம் வேற இந்த ஆயிலை வந்து இப்போ நீங்க வந்து அந்த டைமுக்கு ஷெடியூலுக்கு மாத்தாம விடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல எப்படி ஆயில் ஒட்டிக்கிட்டு இருக்குது, அதாவது ஆயில்னா என்ன ஆகணும், ஓடணும் இல்லையா? ஓடுனா என்ன லூப்ரிகண்ட் ஆகும். இது பாருங்க எங்க ஓடுது அப்படின்னு, கிரீஸ் இருக்கும் இல்லையா, அப்படி ஒட்டிக்கிட்டே இருக்கு. இது எப்படி லூப்ரிகண்ட் ஆகும்? இது வந்து ஃப்ளோ ஆகுனாதான் லூப்ரிகண்ட் ஆகும் ஆயில் வந்து. அப்புறம் ஃப்ளோ ரேட் வந்து குறைஞ்சிருது இல்லையா, இதுல ஃப்ளோ ரேட் குறைஞ்சிருது. இது வந்து ஒரு தின் ஃபில்மா தான் உள்ளுக்க பேரிங்குள்ள போனோம். ஆனா இதோட இதுல இருக்கக்கூடிய அந்த பேஸ் ஆயில் வேப்பர் ஆகிறதுனால இது தின் ஃபில்மா இருக்காது, கொஞ்சம் திக் ஃபில்மா இருக்கும். ஸோ அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஃப்ளோ ரேட் குறைஞ்சிரும், இன்ஜின் வந்து லைஃபும் குறைஞ்சிருங்க. Connecting rod bearing, main channel bearing, gudgeon pin இதுலலாம் இருந்து நாய்ஸ் வர ஆரம்பிச்சிடும். ஆயில் கைடுல இருந்து நாய்ஸ் வரும், இன்ஜினோட நாய்ஸே டிஃப்ரெண்ட் ஆகிரும். அதுல ஓட ஜென்ரேட் ஆகக்கூடிய அதிகமான ஃப்ரிக்ஷன்னால அதோட கிளியரன்ஸ் டாலரன்ஸ் இருக்கு இல்லையா, அது பிளே அதிகமாயிரும். கிட்டு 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 கிட்டுன்னு வால்வுலாம் வந்து வர்டிகலா ஃப்ரீயா உள்ள போயிட்டு வராதுங்க, லைட்டா ஷேக் இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுவோம். அதனால ஆயில் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஷெடியூல்ல ஆயில் சேம் டைம் இந்த ஆயில் ஃபில்டர் இருக்கு இல்லையா, அதையுமே ரீப்ளேஸ் பண்ணிருங்க. இப்போ இருக்க ஆயில் ஃபில்டர்லாம் பாத்தீங்க அப்படின்னா பைபாஸ் வால்வ் வருங்க. அதனால ஆயில் ஃபில்டர் வந்து கிளாக் ஆயிட்டு சோக் ஆயிட்டு அப்படின்னு நீங்க பயப்பட தேவையில்லை. ஆனா அந்த டைம்ல உள்ள ஆயில் ஃபில்டர்லாம் பாத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்காது. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோல கியர் ஆயில் எப்போ மாத்தணும், அதை பத்தின அட்வான்டேஜ் என்ன, அது ஏன் அப்படி அந்த ஷெட்யூல்ல மாத்துறோம் அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோல பாத்துடலாங்க. அதுல என்னென்ன கிரேட் இருக்கு அப்படின்றதெல்லாம்.